Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். காதல், காதல்னாலே எல்லாருக்கும் வயசு வித்தியாசம் பார்க்காம காதல். இப்போதான் வந்து இந்த டாபிக்கை ஏன் பேசணும்னு நினச்சேன்னா, நம்மளுடைய கேமராமேன் மிஸ்டர் இமான் அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, பாட்டு பாட மாட்டான, காதலிக்கு மட்டும்தான் பாடுவானா அப்படின்னு இப்போ ஒரே ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தான். ஸோ அதனால அம்மாக்காக பாட மாட்டேன்னா மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால காதலுங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஒரு அதாவது அளவில்லா சந்தோஷத்தை கொடுக்கறதும் காதல் தான், அளவில்லா மனசு கஷ்டத்தை கொடுக்கறதும் காதல் தான் இல்லையா? ஸோ அதனால காதலுங்கிறது வந்து நம்மளை ஏற்றும் ஏற்றும் இறக்கும் இறக்கும். காதல் ஒரு பெண் மீதோ ஒரு ஆண் மீதோ ஆண்மகன் மீதோ நம்மளுக்கு காதல் இருக்கும்போது இந்த உலகமே ரொம்ப அழகாக தெரியுமா. இதே அவங்கள விட்டு நம்ம அவங்க எங்கேயாவது வெளியூர் போயிட்டாங்க, இல்லை கொஞ்சம் தூரம் நம்ம கொஞ்ச நாள் நம்ம தனியாக பிரிஞ்சிருக்கோம்னா அத்தனை மனசு கஷ்டமாக இருக்குமா, எல்லாமே வெறுமனா இருக்குமா, அந்த மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணுறது தானே காதல். ஓகே, என்னதான் நம்ம காதலனோ காதலியோ என்ன பண்ணாலுமே அழகாக இருக்கும். நம்ம அதை பார்த்து நம்ம அப்படியே ரசிப்போம் இல்லை? அங்கே என்ன மாதிரி ட்ரெஸ் உடை அணிந்தாலும் அழகாக இருக்கும். 1000 பெண்கள் இருந்தாலும் 1000 ஆண்கள் இருந்தாலும் தன்னுடைய காதலனையோ காதலியோ பார்க்கும்போது தான் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? 1000 பேர் வந்து நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொன்னாலும் சந்தோஷம் இருக்காது. ஆனால் நம்ம ரொம்ப விரும்புகிறவங்க வந்து நீங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி காதல் அவ்வளோ சக்தி வாய்ந்தது என்ன. ஸோ அந்த காதலுக்கு உண்மையாக இருந்தா, அந்த காதல் ட்ரூவாக இருந்து, அந்த காதல் உங்களை நோக்கி நிஜமாவே நீங்கள் லவ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஜென்யூன் லவ் கிடைச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த லவ் காம்பினேஷன் பிரேஸ்லெட் தான் இன்னைக்கு பேச போகிறேன். அது ஆக்சுவலாக நானே போட்டுட்ருக்கேன். அந்த பிரேஸ்லெட்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது காம்பினேஷன் பிரேஸ்லெட். நம்ம எப்பவுமே முன்னாடியே பேசியிருக்கோம், ரோஸ் குவாட்ஸுங்கிறதே காதலுக்கு, ரோடனைட்டும் காதலுக்கு. இதனோடு சேர்ந்து ஸ்மோக்கி குவாட்ஸ், கார்னெட், அப்புறம் கிளியர் குவாட்ஸ், இந்த 4 காம்பினேஷனில் போட்டிருக்கோம். Garnet, smoky quartz, clear quartz இந்த ரோடனைட்டோடையும் ரோஸ் குவாட்ஸோடையும் சேர்ந்து இருக்கும்போது இதனுடைய காதல் ஆற்றலே தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்குமா. ஸோ நம்மிடம் உண்மையான காதல் மட்டுமில்லை, அந்த காதலில் பல சந்தோஷங்கள், உண்மையான காதல் இருக்கும். அண்ட் சம்டைம்ஸ் நம்ம அந்த பிரிவினை, அதாவது வேற ஊருக்கு வேலைக்கு போயிட்டாங்க, இல்லை படிக்க போயிட்டாங்க, நம்ம அந்த பிரிவினை கூட குறைத்து கொடுக்கக்கூடிய காதல். அதாவது அந்த காதல் எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது நம்ம என்ஜாய் பண்ணுவோமோ அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடிய காதல், அவ்வளோ அழகான காதலை கொடுக்கறது தான் இந்த லவ் காலிங் பிரேஸ்லெட்ஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம் இதை. இந்த காம்பினேஷன் உங்களுக்கு டெஃபினட்டாக எங்கேயும் கிடைக்காது. இதெல்லாம் நாங்கள் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணி இந்த காம்பினேஷனில் போடலாம், இதில் இந்த ஃபீச்சர் இருக்குது போடலான்னு போட்டு அதை நாங்கள் ட்ரை பண்ணி, அது ஆக்சுவலாக நானே ட்ரையல் போட்டு மிச்சவங்களுக்கெல்லாம் ட்ரையல் போட்டு இது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகி 100% ஒர்க் அவுட் ஆகக்கூடிய பிரேஸ்லெட் இது. அந்த பிரேஸ்லெட் பேர் தான் இதுக்கு. நாங்கள் வந்து அந்த காதலை வந்து கூப்பிட்டு நம்மளுக்கு கொடுக்குமா, யாராவது கூக்குரல் கொடுத்து வாங்க வாங்க அப்படி கூப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி காதலை கூப்பிட்டு அழைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பிரேஸ்லெட் தான் இது. ஸோ எல்லா வயசு வித்தியாசமே இல்லாமல் காதல் வரும். சில பேருக்கு வெளிநாடுகளில் நம்ம போய் இருக்கும்போது at age of 70, 72ல் கூட அவங்களுக்கு வந்து அவ்வளோ காதல், அவங்க உண்மையாக அவங்க அந்த அந்த காதலிக்கிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குப்பா, எப்படி இருக்காங்க அப்படின்லாம் தோணும். நம்ம ஊரில் பண்ணால் ஏதாவது தப்பு சொல்கிறாங்க, பட் காதலுக்கு வயசு வித்தியாசம் இல்லை, இது அது ஒரு பியூட்டிஃபுல் ஃபீலிங். அந்த மாதிரியான ஒரு லவ் காலிங் பிரேஸ்லெட் தான் இது. இதை அணிந்து கொள்ளும்போது நமக்கு உண்மையான காதல் மட்டுமில்லை, அந்த காதலில் பலவிதமான நம்மளுக்கு நல்ல சந்தோஷம் அந்த காதலியோடனையும் காதலோடனையும் இருக்கிறது. சில டைம் லவ் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கும்போது சில மனசு கஷ்டங்கள் இருக்கலாம், அதையெல்லாம் கூட போக்கக்கூடிய லவ் காலிங் பிரேஸ்லெட் தான் இது.